ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே இதற்கு முந்தைய பதிவில் நமது திருத்தலத்தை பற்றிய திருத்தலத்தை பற்றியும் திருத்தலத்து நாயகியை பற்றியும் திருத்தலத்தின் பெருமைகளை பற்றியும் பார்த்தோம். இப்பொழுது நமது திருத்தலத்தின் பெருமையாக ஒவ்வொரு சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாம். முதலாக சுமார் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பு இந்த பூமியில் சிவபெருமான் நடத்தியுள்ள ஒரு அற்புதம் என்று கூறக்கூடிய அளவில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்ப்போம். நமது திருத்தலத்தில் நந்திவனநாதருக்காக கடந்த ஐந்து ஆண்டுகளாக இளம் பிராயத்திலிருந்து ஒரு காளை மாடு வளர்க்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் நந்திவனநாதருக்கு பிரதோஷ பூஜைகள் நடத்தும் பொழுது நந்திதேவருக்கும் சிறப்பு பூஜைகள் செய்வது வழக்கம் காளை மாட்டிற்கு. அப்படி செய்து வந்த காலத்தில் கடந்த இரண்டா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரதோஷ தினத்தில் பூஜை முடித்து அவரை கட்டி வைத்திருந்து மறுநாள் காலையில் மேய்ச்சல் நிலத்தில் பார்க்கும் பொழுது நந்திதேவருடைய இரண்டு முன்னங்கால்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய தாடையிலே சக்கர வடிவிலே ஒரு முத்திரை தென்பட்டது. திடீரென்று தென்படும் பொழுது ஏதாவது நோய் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்குமோ என்று பல மருத்துவர்களை எல்லாம் அழைத்து காண்பித்த பொழுது இரண்டு மூன்று முக்கியமான நிப நிபுணத்துவம் வாய்ந்த கால்நடை மருத்துவர்கள் எல்லாம் பார்த்துவிட்டு இது நோய் சம்பந்தமான விஷயங்கள் எதுவும் இல்லை, ஆன்மீகம் சம்பந்தமாக மட்டுமே இதை அணுக வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டார்கள். பிறகு அந்த புகைப்படத்தை எடுத்து ஆன்மீகத்தில் மிகவும் முக்கியமான ஆன்மீகவாதிகள் பலரிடத்திலே அந்த புகைப்படத்தை அனுப்பி என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்த பொழுது அப்படி யாரிடமிருந்து எந்த தகவலும் முறையான தகவல் கிடைக்கவில்லை. அப்படி அப்படி இருந்த பொழுது நமது சிவன்மலை என்று சொல்லக்கூடிய காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை என்ற இடத்தில் சிதம்பரசாமி என்றும் ஒரு முதியவர் ஒருவர் சிவன்மலையில் அனைத்து பொறுப்புகளும் அவ அவரிடத்திலே கையாளக்கூடிய ஒருவர், வயது எண்பதை தாண்டி இருக்கும். அவரிடத்திலே சென்று பார்ப்போம், காண்பித்து கேள்வி கேட்டு பார்ப்போம் என்று ஒரு முடிவு செய்து முயற்சி செய்து அந்த புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு அவரிடம் சென்று காண்பித்த பொழுது அவர் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு பழைய புத்தகங்களை எல்லாம் எடுத்து புரட்டினார். அதில் நமது காளை மாடுவில் காணப்படுகின்ற அந்த சின்னத்தின் வடிவத்திலே ஒரு சின்னம் இருந்தது. அதை பார்த்துவிட்டு இது வடமொழியிலே போலேநாத் என்று கூறுவார்கள், இங்கு தமிழில் சிவமுத்திரை என்று அழைப்பார்கள். மிகவும் பிரசித்தி பெற்ற முத்திரை இது. இது அமைவது அரிது. அதிலும் சிவபெருமானே தன் திருக்கைப்பட அமைத்திருப்பது அதைவிட சிறப்பு. ஆகவே இந்த கா காளை மாட்டை கடவுள் நந்திதேவர் உயிரோடு அவதாரம் எடுத்து இந்த திருத்தலத்தில் வாழ்வது போல் நினைத்து அதற்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்து வாருங்கள் என்று கூறினார். அதை போலவே அன்றிலிருந்து எப்பொழுதும் போலவே பூஜைகள் செய்து அம்மையப்பனுக்கு காலையில் பூஜை செய்யும் பொழுது அவருக்கும் செய்வது வழக்கம். மேற்கொண்டு எந்த தகவலும் பெரிதாக தெரியாமல் இருந்த பொழுது ஒரு நாள் நண்பகல் பனிரெண்டு மணி இருக்கும். ஒருவர் சிவனடியார் வடிவிலே நமது திருத்தலத்திலே தோன்றினார். தோன்றி எங்கே காளை மாடு என்றார். மேய்ச்சல் நிலத்தில் இருக்கிறது என்று கூறினேன். அப்பொழுது பொக்கிஷத்தை மூடி வைக்க முடியுமா? அப்படி மூடி வைத்தால் யாராவது உபயோகப்படுமா என்ற கேள்வியை எழுப்பினார். நானும் புரியாமல் அவரிடத்திலே புரியவில்லை என்று கூறினேன். நான் இந்த சின்னம் அமைத்து சின்னத்தை இட்டு அடையாளம் காட்டியதே இந்த திருத்தலத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு நல்லது கெட்டது நடக்க வேண்டும் என்பதற்காகவே நாம் இந்த முத்திரையிட்டோம். ஆனால் நீ இதை வெளி உலகத்துக்கு யாருக்குமே தெரியப்படுத்தாமல் நீ வளர்த்து கொண்டிருக்கிறாய். இதனால் யாருக்கும் புண்ணியம் இல்லாமல் செல்கிறது என்று கூறினார். நாமும் இளம் பிராயத்திலிருந்து வ- வளர்த்து வருவதால் நம்மை தவிர வேறு யாரும் அவரை தொட தொட முடியாது, அணுக முடியாது, கொஞ்சம் பாய்ச்சலாக இருப்பார். அதற்காக உள்ள தகவலை சொன்னேன். அப்படி இருக்கும் பொழுது வருகின்ற பக்தர்கள் எல்லோரும் அவருக்கு பழம் சம்பந்தப்பட்ட உணவுகளை எல்லாம் கொடுக்கும்போது உடல் ரீதியாக பிரச்சனை எல்லாம் வந்துவிட்டால் சிரமமே என்பதற்காக செய்யவில்லை என்று சொல்ல பொழுது அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். சரி, இனிமேல் நான் எல்லோரிடமும் தெரிவிக்கிறேன் என்று கூறினேன். பூஜைகள் செய்யப்படுகிறதா என்று கேட்டார். செய்யப்படுகிறது என்று கூறினேன். இப்பொழுது செய்து வருகின்ற பூஜைகள் பத்தாது. அவருக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சார்பில் கலசம் வைத்து சிறப்பு செய்து பரிவட்டம் கட்டி சிறப்பு செய்ய வேண்டும் என்று கூறினார். அதுபோல் கடந்த ஆண்டு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சார்பில் பரிவட்டம் கட்டி சிறப்பு செய்யப்பட்டது. இதை பற்றி கூறும் பொழுது இந்த சின்னம் என்பது சிவனுடைய சிவனே தன்னுடைய கைப்பட இந்த காளை மாட்டின் மீது வரைந்த முத்திரை, யாரும் அறியாத வண்ணம். இதற்கு முன்பு சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தேவார திருப்பதிகங்களில் நாம் பார்க்கும்போது அறுபத்தி மூணு நாயன்மார்களில் மூத்தவரும் வயது முதிர்ந்த முதிர்ந்தவருமான திருநாவுக்கரசு நாயனாரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். பக்தி இயக்கத்தில் சிறந்து விளங்கியவர். அப்படி திருநாவுக்கரசு நாயனார் சிற தன்னுடைய இளம் பிராயத்திலேயே சமண சமயத்தில் சேர்ந்து அந்த சமய சமண சமயத்தில் மிகவும் நிபுணத்துவம் பெற்று அந்த சம சமண சமயத்தை இந்தியா முழுவதும் வளர்த்தவர்களில் அவரும் ஒருவர். சமண சமயத்திலே மகாவீரருக்கு அடுத்தபடியாக ஏழு அதை வழிநடத்தக்கூடிய நபர்கள் ஏழு நபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு தர்மசேனர் என்று அழைப்பார்கள். அப்படி அந்த ஏழு தர்மசேனர்களில் நமது திருநாவுக்கரசு நாயனார் பெருமாளும் பெருமானும் ஒருவராக விளங்கியிருக்கிறார். அப்படி இருந்து இருக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய தங்கை இப்படி சைவ நெறியையே கடைபிடித்து வந்த நம்முடைய குடும்பத்திலிருந்து சென்ற இவன் சமண சமயத்தை சார்ந்து சிவநிந்தனைகள் செய்து வருகிறாரே என்று திருவதிகளுடைய வீராட்டனேஸ்வரர் ஆலயத்திலே சென்று சிவனிடத்திலே முறையிட்டு அழுத பொழுது சிவனடியார் சிவனே நேரடியாக தோன்றி திலகவதி அம்மையாரிடம், கவலைப்படாதே, நான் அவனை உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்த்துகிறேன் என்று என்று சொல்லிவிட்டு திருநாவுக்கரசு நாயனார் பெருமாளுக்கு பெருமானுக்கு சூளை நோயை உருவாக்கிவிட்டார். அதில் சமண சமயத்தை சார்ந்த எந்த துறவிகளும் எந்த மருத்துவர்களும் அதை சரி செய்ய முடியாதிருந்த சூழ்நிலையில் அவர் ம திரும்பி மனம் திரும்பி சைவ சமயத்திற்கே மாறுகிறார். சிவனுடைய அதாவது திருவதிகளுடைய வீராட்டனேஸ்வரர் ஆலயத்திலே வந்து சிவ சிவனை பற்றி பதிகம் பாடும் பொழுது உடனடியாக அந்த சூளை நோய் குணமாகிறது. பின்பு பல திருத்தலங்களில் சென்று திருப்பதிகங்கள் சிவனை பற்றி பாடிக்கொண்டிருந்த பொழுது அந்த திருத்தலங்களிலெல்லாம் சிவனை பற்றி பாடிக்கொண்டிருந்த பொழுது இறுதியாக பெண்ணாடம் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்திலே பெண்ணாடம் என்ற இடத்தில் இருக்க பிரளய காளேஸ்வரர் என்ற ஆலயத்திலே திருப்பதிகம் பாடிவிட்டு அந்த பிரளய காளேஸ்வரர் ஆலயத்திற்கு வெளியில் அமர்ந்து தான் சமண சமயத்தை தழுவி இருந்த பொழுது சிவபெருமானுக்கு செய்த நிந்தனைகள் எல்லாம் இன்னும் என்னுள் வா வாட்டி கொண்டிருக்கின்றதே, அதை நீ என்னை என்னை விட்டு அகலச் செய்ய மாட்டாயா என்று அழுத பொழுது அவரையே அறியாமல் அவருடைய தோள்பட்டைகளிலே ஒரு தோள்பட்டையில் நந்தி முத்திரையும் மற்றொரு தோள்பட்டையில் சூலாயுதம் மறைந்து அவர்களுடைய மனதில் ஏற்பட்டிருந்த அந்த அச்சத்தையும் அந்த அதை போக்கியது போல இது நடந்தது. ஆயிரத்தி பக்தி இயக்கம் வளர்ந்த காலம் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள். அதற்கு பின்பு இந்த பூமியில் உள்ள உயிரினத்தின் மீது சிவபெருமானுடைய தன் திருக்கைப்பட ஒரு முத்திரையிட்டு இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் என்றால் நமது திருத்தலத்தில் இருக்கக்கூடிய நந்திதேவனுக்கு நந்திதேவராகும். அப்படி அந்த முத்திரையிட்டதோடு மட்டுமல்லாமல் சிவபெருமானே மற்றும் ஒரு முறை நமது திருத்தலத்தில் தோன்றி அவரே சிவனடியார் வடிவில் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் போல் தோன்றி சிவபெருமானை வணங்கிவிட்டு அவர் சொல்லிவிட்டு சென்றது ஒன்று. நந்திதேவர் இந்த திருத்தலத்திலே இருந்து அறுபத்தி அறுபத்தி நான்கு வருடமும் இருநூத்தி எண்பது நாட்களும் இங்கிருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார் என்று இரண்டாவது முறையும் நம் திருத்தலத்தில் தோன்றி காட்சி தந்து அருளினார். அடுத்தது மூன்றாவது முறையாக நாம் அது அது முதல் நமது நந்திதேவரிடத்திலே நானும் அவரும் சில தகவல்களை பற்றி எங்களுடைய அசைவுகளின் மூலமாக பரிமாறிக்கொள்வது வழக்கம். அப்படி ஒரு முறை சென்ற இந்திய பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு சிலர் வந்து எந்த ஆட்சி அதிகாரங்கள் ஏதாவது மாற்றம் நடக்குமா என்பது பற்றி கேட்ட பொழுது நாம் நந்திதேவரிடத்திலே நந்திவனத்திற்குள் அவருடைய அசைவுகளை பற்றி சில விஷயங்களை பற்றி பேசி கொண்டிருந்த பொழுது ஆட்சியே தொடருமா, நமது பாரத பிரதமரே மீண்டும் நரேந்திர மோடி அவர்களை வரு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று அவரிடத்திலே கூறி பேசி கொண்டிருந்த பொழுது அவரிடத்திலிருந்து வந்த சமிக்கைகளும் அவருடைய நடவடிக்கைகளும் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் என்றும் அவரே பிரதமராக நரேந்திர மோடியே வருவார் என்றும் அவருடைய சைகைகள் மூலம் உணர்த்தி கொண்டிருந்த அதே சமயத்தில் நமது நந்திவனத்திலே முகப்பு பகுதியில் ஒரு சன்னியாசி வேடத்திலே ஒருவர் நின்று கொண்டிருந்தார். நாமும் அவரை காண சென்ற பொழுது என்ன நந்திதேவரத்திலே அரசியல் பேசுகிறாயா என்று கேட்டார். நமக்கு அவரை அவர் கேள்வி கேட்ட கேள்வியை பார்த்ததுமே இவர் மனிதராக தெரியவில்லையே என்று ஒரு சந்தேகம் வந்தது. அப்பொழுது உடனடியாக தொடர்ந்து அவரே சொன்னார், அதில் என்ன சந்தேகம், பல சிவாலயங்களை அமைத்திருக்கிறார், காசி விஸ்வநாதர் ஆலயத்தை புனரமைத்திருக்கிறார், அதேபோல் விண்வெளி ஆராய்ச்சியிலே சந்திராயன் என்ற செயற்கைக்கோளை விட்டு அந்த இடத்தில் இறங்கிய இடத்திற்கு சிவசக்தி என்று பெயரிட்டிருக்கிறார். இப்படி பல சிவசேவைகள் செய்து வருகிறார். அவருக்கு இன்னும் சிவசேவை பாக்கி இருப்பதால் அவரே மீண்டும் பிரதமராக வருவார் என்றும் கூறிவிட்டு, இது மூன்றாவது முறை எழுந்தள்ளி கூறிவிட்டு பருக நீர் வேண்டும் என்று கேட்டார். நம்மளுடைய ரூமில் வந்து நீர் எடுத்து சென்று பார்ப்பதற்குள் மறைந்து விட்டார். இப்படி மூன்று முறையும் சிவபெருமான் நம் திருத்தலத்திலே தோன்றி காட்சி அருளிய சிறப்புமிக்க திருத்தலம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் நேரடியாகவே நம்ம திருத்தலத்தில் தோன்றிய பொழுது நந்திதேவருக்கு தன்னுடைய கழுத்திலே பிரதோஷ தினத்திலே கயிறுகள் கட்டி அந்த கயிறை பிரதோஷ பூஜை முடிந்து யார் ஒருவர் தன்னுடைய துன்பம் காரணமாக ஏதோ பிரச்சனையாக தன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள், சொத்து பத்து விற்பனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அவர்கள் மனதார சிவபெருமானை வழிபட்டு நந்திதேவரையும் வழிபட்டு அந்த கயிற்றை தங்கள் இல்லங்களில் வாங்கி சென்று வைத்து வழிபடுவோருக்கு அவர் என்ன நினைத்து வழிபடுவார்களோ அது நிறைவேறும் என்று கூறி சென்றார். அதைத் தொடர்ந்து அன்றிலிருந்து நமது நந்திதேவருக்கு பிரதோஷ தினத்திலே கயிற்றில் கயிறு கட்டி பிரதோஷ பூஜை முடிந்து வருகின்ற பக்தர்களுக்கு தேவைப்படுகின்ற பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதை தங்கள் இல்லங்களில் வைத்து வழிபட்டோர் பலரும் பல நன்மைகளை அடைந்து வருகிறார்கள். நோய் நொடிகளிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். பல அதாவது திருமணம் தள்ளி போவது, குழந்தையின்மை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளிலிருந்தும் நிவாரணம் பெற்று வருகிறார்கள். இப்பொழுது நமது நந்திதேவரத்திலே சிவபெருமான் அவர் தன் கைப்பெற இட்ட முத்திரையை பற்றி பார்க்கலாம். ஓம் நம சிவாய.